Kumbakonam அருகே ஆடுதுறை அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் KGL மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 11ஆம் வகுப்பு 328 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா இலவச மிதிவண்டியை அரசு தலைமை கொறடா வழங்கினார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறையில் உள்ள KGL மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து அவர் பேசுகையில், தமிழக அரசு சார்பில் கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்கள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. மாணவர்கள் மிதிவண்டியை யாருக்கும் ஓசி தரக்கூடாது. மிதிவண்டியை துடைத்து சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் உயர்கல்விக்கான வழிகாட்டி வகுப்புகளில் பங்கேற்க வேண்டும். +2 முடிந்தவுடன் அனைவரும் கட்டாயம் கல்லூரி படிப்பு கற்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆடுதுறை பேரூராட்சி செயலாளர் இளங்கோவன், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, ஊராட்சி மன்ற தலைவர் அழகர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் திருநாவுக்கரசு, சங்கர் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 156 மாணவிகளுக்கும் 144 மாணவர்களுக்கும் மற்றும் அரசு பள்ளியில் படிக்கும் 28 மாணவ மாணவிகளுக்கும் வழங்கப்பட்டது.